Hi, it's Monday morning. Today morning என்னோடய டே இன்றைக்கி ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி மார்னிங் எந்திரிச்சு பூஜா கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா? சம்மர் ஸ்டார்ட் ஆன உடனே எங்களால் கிச்சனில் சமைக்கவே முடியல. மார்னிங் சம்வாட் ஓகே, ஆனால் ஆஃப்டர்நூன் வரும்போது சமைக்கவே முடியாது. ஸோ நான் என்ன பிளான் பண்ணிட்டேன்னா மார்னிங்கே சமைச்சு வச்சிடலான்னு சொல்லி, ஸோ மார்னிங்கே லஞ்சுக்கு தேவையானதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஜாராக்கும் பெடிகிரி வச்சாச்சு. ஜாராவுமே அந்த வெயிலால் அவங்கள பேர் பண்ண முடியல. ஃபஸ்ட்லாம் நல்லா ஓடி நல்லா விளையாடிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த வெயில் அதிகமாக அதிகமாக அவங்களுமே கொஞ்சம் டயர்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்றைக்குமே கட்டில் கடியில் போய் படுத்துப்பாங்க. ஸோ இந்த பிளேஸ் வந்து ரொம்ப கூலாக இருக்கும். ஸோ இங்கே போய் படுத்துப்பாங்க. அவங்களுமே அவங்களோட ரொட்டீன் இப்படி தான் போயிட்டுருக்கு. சுறுசுறுப்பெல்லாம் கொஞ்சம் போயிடுச்சு. ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. டே டைம் ஃபுல்லாக கொஞ்சம் சோம்பேறியாக லேசியாக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் நாங்களுமே இப்போ படுக்கிறது ரூம்குள்ளே படுக்கிறது ரொம்பவே ஹீட்டாகவும் ஸ்வெட்டிங்காகவும் இருக்குது. ஸோ வெளியிலேயே பாய் போட்டு அழகாக படுக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ வெளியில் இப்படி ஹாலில் பாய் போட்டு விண்டோஸில் ஓப்பன் பண்ணி படுக்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அது நேற்று வேறு கரண்ட் வேறு இல்லை. ஸோ பால்கனி டோர் ஓப்பன் பண்ணிட்டு ஒரு டுவெல் ஒன் வரைக்குமே வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வரும் இப்போ வரும்னு சொல்லிட்டு கரண்ட் இல்லாமல், அதாவது ஃபேன் இல்லாமல் ஒரு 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 நிமிஷம் கூட வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. அதுக்கப்புறமா கரண்ட் வந்துச்சு. ஸோ இப்படி தான் மார்னிங் டைமில் என்றைக்குமே பால்கனி டோர் ஓப்பன் பண்ண முடியாது, வெயில் நேராக வீட்டுக்கு படுதா. ஸோ சமைச்சிட்ருக்கும் போது இவங்களோட இவங்க வந்து என்னோடய ரெகுலர் ஃப்ரெண்ட்னே சொல்லிக்கலாம். ரெகுலராக வருவாங்க, வந்து கூப்பிடுவாங்க. அந்த விண்டோவை நாக் பண்ணுற மாதிரி தட்டுவாங்க, தட்டி கூப்பிட்டுட்டு ஓடிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் சாப்பாடு வச்சுட்டு விண்டோவை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. எல்லாமே அப்படி தான். தண்ணி கம்ப்ளீட் ஆனாலுமே, வாட்டர் இப்போ கம்ப்ளீட் ஆகிடுச்சுனாலும் அதுக்கும் வந்து கூப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கும் தண்ணி வச்சுப்பேன், தண்ணியும் வைப்பேன். ஏதோ ஃப்ரண்ட்லேயும் முன்னாடியும் தண்ணி வச்சுப்பேன், பின்னாடி பேக் சைட்லேயும் தண்ணி வைப்பேன். இப்போ கிச்சனில் இவங்க புதுசாக வந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஃபோ நாலு சைடுமேன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஃபோர் சைட்ஸுமே தண்ணியும் வச்சிட்ருக்கேன், அவங்களுக்கு தேவையான கொஞ்சம் கொஞ்சம் ஃபுட்டும் வச்சிட்ருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி குட்டி குட்டி, அதாவது சம்மர் டேஸ் ஆரம்பிச்சிச்சு இல்லையா, அந்த பேர்ட்ஸுக்கும் இந்த குட்டி குட்டி அனிமல்ஸுக்கும் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவு ஏதாவது ஒரு வேஸ்ட் பவுலில் நீங்கள் தண்ணியோ ஏதாவது கொஞ்சம் சாப்பாடோ போட்டு வைங்க. அது நமக்கு ரொம்ப புண்ணியமாக போகும். ஸோ என்றைக்குமே நாங்கள் பானை தண்ணி தான் குடிப்போம். Not only summer times. ஆனால் சம்மர் டைம்ஸில் பானையில் தண்ணி குடிக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சில்லுன்னு இருக்கும். ஸோ பானையில் தண்ணியை ஃபில் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் என்ன தான் சம்மர் ஆனாலும் என்னால் டீ இல்லாமல் இருக்க முடியாது. டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறமா ஏன்னா அந்த டே டைமில் வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணால் அந்த டே ஃபுல்லாக வேலை செஞ்ச மாதிரியே இருக்கும். ஸோ டீயை குடிச்சிட்டு அதுக்கு மேலே நான் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங்க்கு மேலே தான் குட்டி குட்டி ஒர்க்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணேன். என்றைக்குமே தண்ணி தீர்ந்துட்டால் அவங்களே வந்து கூப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கும் தண்ணியை வச்சுட்டு நான் விண்டோவை க்ளோஸ் பண்ணிவிட்டு வந்துட்டேன்.